بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம் என்ற பாடத்தில் ஒவ்வொரு திங்கள் செவ்வாய் ஆகிய இரண்டு நாட்கள் சஹீஹுல் புகாரி என்கிற ஹதீஸுடைய நேரடி தமிழாக்கத்தை பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் எண்பத்தி ஆறு ஹதீஸுகளை முடித்துவிட்டு எண்பத்தி ஏழாவது ஹதீஸினுடைய அந்த பாடம் அதில் வந்து நேற்று நிறுத்தினோம். அந்த பாடம் என்ன பாடம்னு கேட்டால், பாபு தஹ்ரீலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் ஆர்வமூட்டியது பற்றிய பாடம். தஹ்ரீல்னா ஆர்வமூட்டுதல். யாருக்கு ஆர்வமூட்டினாங்கன்னு கேட்டால், வஃப்த அப்துல் கைஸ். அப்துல் கைஸு கூட்டத்தார், வஃப்துனா கூட்டம். அப்துல் கைஸுடைய கூட்டத்தாருக்கு ஆர்வமூட்டினார்கள். எதுக்கு ஆர்வமூட்டினார்கள்னு கேட்டால், அலா யஹ்வதுல் ஈமான், ஈமானையும் ஒல் இல்ம கல்வியையும் பாதுகாத்து கொள்ளுமாறு, பேணிக் கொள்ளுமாறு ஆர்வமூட்டியது பற்றிய பா பாடம். ஓ யுகுபிரு, யுகுபிரூன்னு வரும். இந்த யஹ்வலுல் அத்துவு செஞ்சதுனால இந்த அன் அன் இருக்குதுல்ல, அது வந்து இங்கேயும் வந்துடும். ஓ ஐ யுகுபிரு, அவர்களை அறிவிப்பதற்காக மண் வராகும், அவர்களுக்கு பின்னே உள்ளவர்களுக்கு அறிவிப்பதற்கும் ரசூல் ஆர்வமூட்டினார்கள். அதாவது இந்த கருத்தை உள்வாங்கிக்கிட்டு மறு ஒரு கருத்தும் செய்வோம். அதாவது மதீனாவுக்கு இப்போ வந்து பக்கத்தில் வந்து பஹ்ரைன்னு ஒரு பகுதி இருக்குது. பஹ்ரைன்கிறது நீ சவுதியிலேருந்து ஒரு பாலம் போட்டிருப்பாங்க, அந்த பாலத்தை கடந்தால் பஹ்ரைன். பஹ்ரைன்கிறது கடலுக்குள்ளே இருக்கிறது. ரெண்டு கடல் சங்கமமாகிற ஒரு ஏரியா. கடலுக்குள்ளே இருக்கிற ஒரு தீவுக்கு பேர் என்னது? பஹ்ரைன். அந்த பஹ்ரைனில் வசிக்கக்கூடிய மக்களில் வந்து அப்துல் கைஸுன்னு பேரில் ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. கூட்டத்தாருக்கு பேர் பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு தலைவர்கள் ஆள் பேரில் தான் வச்சுருப்பாங்க. ஒரு ஆள் பேரை சொல்லி அவருடைய கூட்டம், இவரோட ரபியாவுடைய கூட்டம், முதலுடைய கூட்டம் அப்படின்னு சொல்லி அந்த சமூகத்தில் யாராவது பிரபலியமாக இருந்திருப்பாங்கல்ல, அந்த பிரபலமான ஆட்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க பேரில் தான் அந்த கூட்டத்துக்கு பேர் வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே அப்துல் கைஸுங்கிற ஒரு ஒருவருடைய வழித்தோன்றல் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தார் வந்து அப்துல் கைஸ் கூட்டம்னு சொல்லப்படுவார்கள்.
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லாட்ட அந்த மார்க்கத்தை கற்றுக்கிட்டு நம்ம போய் மா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறணும், இஸ்லாத்தின்படி வாழணும் என்பதற்காக வேண்டி அந்த பஹ்ரைனில் இருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவிலேருந்து ப ப பஹ்ரைனுக்கு வர்றதா இருந்தால் அது வந்து பெரிய அதிகமான தொலை தூரத்தில் வரும். அப்போ அவ்வளோ தொலைவுலேருந்து என்ன செய்கிறாங்கன்னா இங்கே வர்றாங்க. வந்துட்டு நாங்கள் வந்து சிரமப்பட்டு வந்திருக்கிறோம், அடிக்கடிலாம் உங்கள்கிட்ட வர முடியாது, அதனால் எங்களுக்கு வந்து அடிக்கடி வராத வகையில் தேவையான விஷயங்களை எங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு ஒரு பேசிக்கை சொல்லி கொடுத்துருங்க என்று ரசூல்லாட்ட கேட்டு அறிந்து கொண்டு அவங்க மக்கள் அங்கே போக திரும்பி செல்வாங்க. அப்போ அப்போ ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு கேட்டால், என்னென்னலாம் நடந்துக்கிறங்க, நான் சொல்கிற செய்தியை நீங்கள் வந்து அடுத்த மக்களுக்கு போய் எடுத்து சொல்லுங்கள் இப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை சொல்லி அனுப்புவார்கள். அது பற்றி ஒரு Hadees ஐ கீழே கொண்டு வர போகிறார். அதையே பாடமாக்கிட்டார். இந்த அப்துல் கைஸ் கூட்டத்தாருடைய இதை வந்து பாடமாக்கிட்டார். எப்படி பாடுறாருன்னா, பாபு தஹ்ரீலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் ஆர்வமூட்டியது பற்றிய பாடம். யாருக்கு ஆர்வமூட்டினார்கள்னா வஃப்த அப்துல் கைஸ். வஃப்துனா தூதுக்குழு, அதாவது ஒரு ஊர்லேருந்து ஒரு சமுதாயத்தின் பிரதிநிதியாக வருவாங்கல்ல, அவங்கள வந்து வஃப்தும்பாங்க. முத முதல்ல ரசூல்லா வந்து சந்தித்த கூட்டத்தினர் இவர் தான், அப்துல் கைஸ் தான். அப்போ அப்துல் கைஸ் கூட்டத்தாருடைய கூட்டத்தாருக்கு ரசூல்லா ஆர்வமூட்டிய பாடம். எதுக்கு ஆர்வமூட்டினாங்கன்னு கேட்டால், அலா யஹ்ஃபதுல் ஈமான், ஈமானை பாதுகாத்து கொள்ளுமாறும், உல் இல்ம ஞானத்தை, கல்வி ஞானத்தை பாதுகாத்து கொள்ளுமாறும் ஆர்வமூட்டிய பாடம். அது மட்டும் ஆர்வமூட்டவில்லை, வேறு எதுக்கு ஆர்வமூட்டினா, யுகுபிரு இவர்கள் தெரிவிக்க வேண்டும், அக்பர் அறிவித்தான், தெரிவிக்க வேண்டும். மண் வரா ஆகும், மண்கிறது அல்லதுடைய அர்த்தம், அல்லதீன வரா ஆகும், அவர்களுக்கு பின்னால் உள்ள மக்கள், சில ஆட்களுடைய பிரதிநிதியாக தானே அவங்க வந்திருக்கிறாங்க, அங்கே மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு போய் நீங்கள் சொல்லணும், நான் நீங்கள் உங்கள் அளவுக்கும் கரெக்டாக நடந்து கொள்ளணும், நான் சொன்ன செய்தியை போய் நீங்கள் அவங்களுக்கு சொல்லணும் என்று ஆர்வமூட்டினார்கள். ஓ யுகுபிருன்னா ஓ யுகுபிருங்கிறது இந்த ஐ யஹ்பல் கூட அத்துப்பு செய்வாங்க. அலா ஐ யுகுபிரு அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும், மண் வராகும் பின்னால் உள்ள மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆர்வமூட்டிய பாடம். அவர்கள் தன்னளவில் ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றும் அடுத்தவங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றும் ஆர்வமூட்டிய பாடம். ரெண்டு ஆர்வம் ஊட்டுறாங்க. உங்கள் அளவுக்கு நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிறங்க, என்னிடத்தில் கற்ற விஷயத்தை போய் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க இன்னொரு அர்த்தத்துக்காக வேண்டி பாபு தஹரீல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் ஆர்வமூட்டிய பாடம். வஃபுத அப்துல் கைசி, அப்துல் கைஸ் கூட்டத்தாருக்கு வந்து ஆர்வமூட்டிய பாடம். என்ன செயலுக்கு ஆர்வமூட்டினார்கள் என்று கேட்டால், அலா யஹ்ஃபதுல் ஈமான், ஈமானை பாதுகாத்து கொள்ளுமாறும், உல் இல்ம ஞானத்தை பாதுகாத்து கொள்ளுமாறும் ஆர்வமூட்டிய பாடம். மேலும் ஒயுகுபிரு அறிவிக்க வேண்டும் என்று ஆர்வமூட்டிய பாடம். மண் வராகும் பின்னால் உள்ளவர்களுக்கு, பின்னால் உள்ளவர்களுக்கு வராமல் இருப்பவர்களுக்கு அறிவிக்கிறது பற்றிய பாடம்னு போட்டார். அப்போ இந்த பாடத்தில் Hadees ஐ கொண்டு வர்றார். அதே மாதிரி வந்து அந்த மாலிக் இப்னுல் ஹுவைரிஸ் என்ற ஒரு ச இதெல்லாம் முழு Hadees உடைய ஒரு துண்டு. இந்த Hadees வந்து முழுசாகவும் பின்னாடி வருது, அதுக்கு முன்னாடி ஒரு துணுக்கை எடுத்து போட்டுறாரு. மாலிக் இப்னுல் ஹுவைரிஸ் அவர் சொல்கிறாரு, அவர் இந்த மாதிரி கூட்டமாக வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அவ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இர்ஜிஉ இலா அஹ்லிக்கும், நீங்கள் உங்கள் குடும்பத்தாரிடத்தில் திரும்பி செல்லுங்கள், அல்லிமுஹும் அவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள், என்னிடத்தில் கற்றதை கற்றுக் கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள் என்பது பற்றிய பாடம். ரெண்டையும் தலைப்பை போட்டாரா, போட்டு இப்போ Hadees ஐ கொண்டு வர்றார். Hadees என்னன்னு கேட்டால், ஹதசனா எண்பத்தி ஏழு, ஹதசனா முகமது இப்னு பஷார், முகமது இப்னு பஷார் நமக்கு அறிவித்தார். கால் அவர் சொன்னார், ஹதசனா உந்தர், உந்தர் என்பவர் நமக்கு அறிவித்தார். கால் அவர் சொன்னார், ஹதசனா ஷோபா, ஷோபா நமக்கு அறிவித்தார். யார் வழியாக அறிவித்தார்னா நபி ஜம்ரா, அபு ஜம்ரா வழியாக அவர் அறிவித்தார். அபு ஜம்ராங்கிறவர் தான் அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்? கால் அவர் சொல்கிறாரு, குன்து உ தர்ஜிமு பைன் அப்னி அப்பாஸின் உ பைனன் நாசி. அப்போ இப்னு அப்பாஸ், அதாவது இவர் இந்த அபு ஜம்ராங்கிறவர் இருக்கார்ல, இவர் வந்து இருமொழி வல்லுநராக இருக்கிறார். அவருக்கு அரபியும் தெரியும், வேறு வேறு பகுதியில் உள்ள ஒரு மொழிகளும் தெரியும். அப்போ வேறு பகுதிகளில் இப்னு அப்பாஸ் அந்த ஆளுநர் பதவி அந்த மாதிரி எல்லாம் போனது பிறகு இப்னு அப்பாஸ் மக்களுக்கு சில செய்திகளை பேசுகிறாங்க. அந்த மக்களுடைய மொழி வந்து இப்னு அப்பாஸுக்கு தெரியாது. இப்னு அப்பாஸ் அரபியில் பேசுகிறாரு. அதை வந்து அந்த மக்களுடைய மொழியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டால் அபு ஜம்ராங்கிறவர். அந்த ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், கால அபு ஜம்ரா சொல்கிறாரு, குந்து உத்தர்ஜிமு, நான் மொழிபெயர்ப்பவனாக இருந்தேன்.
தர்ஜமான்னு தர்ஜமாலாம் சொல்கிறாங்கல்ல, டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது. குந்து உத் தர்ஜமாவில் இருந்து ஊ தர்ஜிமு, தர்ஜம யூ தர்ஜிமுன்னு வந்து அதில் முத்தக்கல்லி மகதான் வந்து ஊ தர்ஜிமு. அப்போ குந்து ஊ தர்ஜிமு, நான் வந்து மொழிபெயர்ப்பவனாக இருந்தேன். பைனபுனி அப்பாஸின், இப்னு அப்பாஸுக்கும் ஓ பைனன் நாசி, மக்களுக்கு மத்தியில், மக்கள் பாஷை வேறு, இப்னு பாஸ் இப்னு அப்பாஸ் பாஷை வேறு, அந்த ரெண்டுக்கு மத்தியில் மொழிபெயர்ப்பாளனாக நான் இருந்தேன். ஃபகால, அப்போ இப்னு அப்பாஸ் இந்த சம்பவத்தை மக்களுக்கு Bayan பண்ணுறாரு. பின்னாடி வர்ற செய்தியை அவர் அரபியில் பண்ணுறாரு, இவர் மொழிபெயர்த்து அந்த மக்களுக்கு சொல்கிறாரு. ஃபகால இப்னு அப்பாஸ் சொன்னார்கள், இன்ன வஃபுத அப்துல் கைசி, அப்துல் கைசு கூட்டத்தினர்கள் அத்தவு நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்தார்கள். மதீனாவுக்கு வந்து ஒரு செட்டான பிறகு அப்துல் கைசு கூட்டத்தார்கள் வந்தார்கள். வந்தவுடனே ஃபகால ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், மணில் வஃப்து, இந்த கூட்டம் யார், இவங்க யார், அல்லது அவங்க மணில் கௌமு, இந்த சமுதாயம் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ காலு அவங்கெல்லாம் சொன்னாங்க, ரபியா, ரபியாங்கிற கூட்டம், இந்த அப்துல் கைஸ் கூட்டத்தினர் வந்து ரபியா கூட்டம் என்றும் சொல்லப்படுவார்கள். காலு அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் ரபியா, ரபியா கூட்டம் அப்படின்றாங்க. அப்போ அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, மரஹபம் பில் கௌமி, இந்த கூட்டத்திற்கு நல்வாழ்த்துக்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி அறிந்து கொள்வதற்காக வேண்டி அங்கேருந்து புறப்பட்டு வந்திருக்கிறீங்கல்ல, அதனால் மரஹபம் பில் கௌமி, இந்த கூட்டத்திற்கு நல்வாழ்த்துக்கள். அல்லது மரஹபம் பில் வஃப்தி, வஃப்து கௌமி எல்லாம் ஒரே அர்த்தம் தான், இந்த கூட்டத்திற்கு நல்வாழ்த்துக்கள். கைர ஹசாயா வலா நதாமா, ஹசாயா என்பது வந்து ஹிசியுன், ஹிசியுண்டா இழிவு, நதாமாண்டா நதாமத்து என்றால் கை சேதம். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம நினச்சபடி நடக்கலன்னா கவலைப்படுவோம்ல, கவலை. அப்போ ஹசாயான்னா இழிவு, நதாமான்னா வந்து கை சேதம், கை சேதப்படுதல். இந்த ரெண்டு மற்றவர்களாக உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். கைர ஹசாயா இழிவாக இல்லாமலும், வலா நதாமா கை சேதம் இல்லாமலும் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். வந்துட்டீங்க, உங்களுக்கு எந்த இழிவும் ஏற்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஒரு வாழ்த்து சொல்லி அவங்கள வரவேற்கிறாங்க. காலு அவங்க சொல்கிறாங்க, இன்னா நஅதீக்க, நாங்கள் உங்களிடத்தில் வருகிறோம். ரசூலுல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க, இன்னா நஅதீக்க, நாங்கள் உங்கள்கிட்ட வருகிறோம். மின் சுக்கத்தின் பைதத்தின், பைதத்துனா ரொம்ப தூரமான, சுக்கத்துனா தொலைவு, பயண தொலைவு. அப்போ தூரமான பயண தொலைவிலிருந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த தூரமான பயண தொலைவுங்கிறத நீங்கள் பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு அந்த பஹ்ரைன் காட்டினா உங்களுக்கு அந்த மேப்பு காட்டுறேன் பாருங்களேன். பஹ்ரைன் எங்கே இருக்குது? அதாவது இதுதான் அந்த மேப்பு. இதில் பஹ்ரைன் எதுன்னு கேட்டால் இந்த வெள்ளையாக காட்டுற சின்னோனாக இருக்கு பாருங்க, இதுதான் பஹ்ரைன். இந்த பஹ்ரைன்லேருந்து அவங்க புறப்பட்டு வர்றதா இருந்தால் ம மதீனா எங்கே இருக்குது? இது மக்கா இங்கே இருக்குது, மதீனா இது கீழே இருக்குது, இங்கே இருக்குது. இந்த இருக்குது மதி இந்த இருக்குது மதீனா. இது மதீனா. அந்த பாருங்க கை காட்டுறான், இது மதீனா, இது மக்கா. ஆனால் மதீனா மக்கா தூரத்தை விட பஹ்ரைன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குது பஹ்ரைன். இந்த கை இருக்குல்ல, இங்கேருந்து புறப்பட்டு வர்றது எவ்வளோ தொலைவு வர்றாங்கன்னு பாருங்கள் மதீனாவுக்கு. இவ்வளோ நெடுந்தொலைவு, அதாவது சவுதியெல்லாம் கடந்து போய் கடலுக்குள்ள ஒரு தீவுல இருந்து புறப்பட்டு வர்றாங்க. பஹ்ரைனில் இருந்து வர்றாங்கன்னா பஹ்ரைன்லேருந்து மக்கா இருந்தால் இருக்குது, பஹ்ரைன்லேருந்து மதீனான்னா இன்னும் கொஞ்சம் தூரமாக போகுது. அப்போ அவ்வளோ தொலைவுலேருந்து வர்றாங்க. யார் இவங்க? பஹ்ரைன்கிறது. இந்த பஹ்ரைன் என் பேர் வர இந்த கடல் நாலு பக்கமும் கடல் மாதிரி இருந்தாலும் இரண்டு கடல்கள் சங்கமிக்கிறதுனாலே என்னமோ தெரியல பஹ்ரைன் பேர் வச்சுக்கிட்டாங்க. பஹ்ரைனா கடல் தானே, பஹ்ரைனா ரெண்டு கடல், ஏதோ கடலுக்குள்ளே இருக்கிறனால அதுக்கு பேர் பஹ்ரைன். அப்போ என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால், இப்போ இந்த Hadees க்கு வாங்க. Hadees இல் என்ன வருதுன்னு கேட்டால், இன்னா நஅதீக, நாங்கள் உங்களிடத்தில் வருகிறோம், மின் சுக்கத்தின் பைதத்தின், வெகு தூரமான பயண தொலைவிலிருந்து வருகிறோம். சுக்கத்துனா பயண தொலைவு, பைதத்துனா தூரம், தூரமான, அதாவது வெகு தொலை, வெகு நம்ம தமிழ் பாஷைக்கு சொல்கிறதா இருந்தால் வெகு தொலைவுன்னு வரலாம். வெகு தொலைவிலிருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். வந்தால் ஓ பைனனா ஓ பைனக்க, எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில், பஹ்ரைனுக்கும் மதீனாவுக்கும் மத்தியில், ஹாதல் ஹையூ, இந்த கூட்டத்தார் இருக்கிறார்கள். எந்த கூட்டத்தார்னு கேட்டால் மின் குஃபாரி முலர், முலருக்கு கோத்திரத்தை சேர்ந்த குஃபார்கள், காபிர்கள். முலர் யாருன்னு கேட்டால் குறைஷிகளுடைய ஒரு உட்பிரிவு தான் முலருங்கிறது. ரசூல்லாவுடைய பாரம்பரியம் தான் இவங்க. அந்த மக்காவில் இருந்த அந்த குறைஷி கோத்திரத்தார்கள் வந்து இந்த பஹ்ரைன் டு மதீனா வர்ற வழியிலெல்லாம் அங்கங்கே அவங்க குழுமி அந்த கூட்டத்தார் வசிக்கிறாங்க. பஹ்ரைன்லேருந்து மதீனாவுக்கு வர்றதா இருந்தால் இந்த கு குஃபார்கள் என்ன செய்கிறாங்கன்னா அங்கே அங்கே அங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன செய்ய மாட்டாங்க, கடுமையாக தொந்தரவு பண்ணுவாங்க. முகமதை நோக்கி அவர்கள் போகிறார்கள், இஸ்லாத்தை ஏற்க போகிறார்கள் என்று சொன்னால் அதை ஒரு கடும் இஷ்யூவாக ஆக்கி விடுவார்கள். அதான் சொல்கிறாங்க, பைனனா ஓ பைனக்க ஹாதல் ஹையூ. ஹையினா கபிலா, ஹையினா உயிரோடு உள்ளவன் ஒரு அர்த்தம் இருக்குது, ஹையினா கபிலான்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஹையினா அது கபிலானா கோத்திரம், கோத்திரத்துக்கு வந்து ஹையுங்கிற வார்த்தை இருக்குது. ஹயாத்தோட உள்ளவன் என்பதற்கும் அந்த வார்த்தை இருக்கிறது. இந்த இடத்துல கபிலா. பைனனா ஓ பைனக்க, எமக்கும் உமக்கும் மத்தியில் ஹாதல் ஹையூ, இந்த கபீலா கோத்திரத்தார் இருக்கிறார்கள். இந்த கபீலானா யாருன்னு கேட்டால் மின் குஃபாரி முலர், முலருங்கிற கூட்டத்தை சேர்ந்த காபிர்கள். முலர் யாருன்னு கேட்டால் குறைஷுடைய ஒரு உட்பிரிவு, ரசூல்லாவுடைய குடும்பம் இவங்கெல்லாம். அவங்க கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் வந்து பஹ்ரைனுக்கும் மதீனாவுக்கும் நடுவில் நிறைய இடத்துல இருக்கிறாங்க, அங்கங்கே இருக்கிறாங்க.
ஒலா நஸ்ததீவு, நாங்கள் சக்தி பெற மாட்டோம். அந்நாத்தியக்க, உங்களிடம் வருவதற்கு நாங்கள் சக்தி பெற மாட்டோம். இல்லா ஃபி ஷஹரின் ஹராமின், புனித மாதத்தில் தவிர எங்களுக்கு வர முடியாது. அந்த புனித மாதத்தில் நாங்கள் வந்தோம்னு சொன்னால் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அந்த மக்கா காபிர்களே ஒரு கொள்கை வச்சுருந்தாங்க, நாலு மாதத்தில் யாரையும் ஒன்றும் செய்யக்கூடாது, சண்டை செய்யக்கூடாது, தாக்கக்கூடாது. புனித மாதம்னா வந்து நாலு மாதம். நாலு மாதம் என்ன? துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜபு. அப்போ துல்காதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம் வரிசையாக மூணு மாதம், அப்புறம் சிங்கிளாக ரஜபு ஒன்று. இந்த நாலு மாதத்துலேயும் புனித மாதம்னு சொல்லி இந்த மக்கா காபிர்கள் என்ன செய்ய மாட்டாங்கன்னா யார்கிட்டையும் போருக்கு போக மாட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து வர்றதாக இருந்தால் நாலு மாதம் அந்த டைம் வரும்போது தான் வர முடியும். இந்த எட்டு மாதத்தில் வர முடியாது. உங்களோட அடிக்கடி கேள்வி கேட்குறாங்க, தூரமும் ஜாஸ்தியாக இருக்கிறது, இவங்களை தாண்டி வரணுமே பெரிய கஷ்டமாக இருக்கிறது. அவங்க சொல்கிறாங்க, வலா நஸ்தீவு, எங்களுக்கு சக்தி இல்லை, நாங்கள் சக்தி பெற மாட்டோம். அந்நாத்தியக்க, உங்களிடத்தில் வருவதற்கு உங்களை சந்திப்பதற்கு சக்தி பெற மாட்டோம். இல்லாஃபி ஷஹரின் ஹராமின், புனித மாதத்தில் தவிர, புனிதமான ஒரு மாதத்தில் தவிர, புனித மாதத்தில் ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு அர்த்தம். அதனால ஃபமுர்னா, எங்களுக்கு கட்டளையிடுங்கள். ஃபமுர்னாங்கிறது ஃபே தனி, முருங்கிறது தனி, நாங்கிறது தனி. முருங்கிறது என்ன? அமர எமுரு, அமர என்றால் கட்டளையிட்டான். அமர உலர்ந்து எமுருன்னு வருதுல, எமுரு என்பதில் வந்து ஹம்சாவை கொண்டு ஆரம்பிக்கிற சொல்லாக இருந்தால் அதை வந்து ரெண்டு விதமாக அமுரு சொல்லுவாங்க. எமுருன்னு வச்சுக்கிட்டு உ உமுர் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லலாம். அப்படி சொல்லப்பட்ட வாசகங்களும் குர்ஆனிலே இருக்கிறது. அல்லது எமுருன்னு ஹம்சா உமுருன்னு கஷ்டமாக இருக்குல்ல, ரெண்டு அலிஃபை நீக்கி விட்டு முருன்றுவாங்க. அமர எமுரு முர், அகத யஹுது ஹுது, ஊஹுது என்று சொல்வார்கள், ஹுது என்று மட்டும் சொல்வார்கள். ரெண்டுமே இலக்கணத்துக்கு உட்பட்டது தான், ரெண்டுமே கிராமருக்கு எதிரானது கிடையாது. அதுவும் அரபுல ப புழக்கத்தில் உள்ளது தான், இதுவும் புழக்கத்தில் உள்ளது தான். அதாவது சுருக்கி சொல்வதும் விரித்து சொல்வதும் ரெண்டுமே அங்கே உள்ளதாக தான் இருக்கிறது. அப்போ அமர ஏமுரில் இருந்து உமுர் என்றும் சொல்லலாம், முர் என்றும் சொல்லலாம். அப்போ முர்னா எங்களுக்கு கட்டளையிடுங்கள், அமரனா கட்டளையிட்டான். இப்போ முர்னா எங்களுக்கு கட்டளையிடுங்கள், பியம்ரின் ஒரு கட்டளையை. எந்த மாதிரி கட்டளைன்னு கேட்டால் நுகுபிரு பிஹி மண் வரா அனா, அதை நாங்கள் அறிவிப்போம். மண் வரா அனா, எங்களுக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு, வராமல் இருக்கிறாங்கல்ல, வராமல் இருக்கிறவர்களுக்கு நாங்கள் அறிவிக்கும் வகையில் எங்களுக்கு ஒரு கட்டளை ஏவுங்கள். நதுகுல் பிஹில் ஜன்னா, அதன் மூலம் நாங்கள் சொர்க்கத்துக்கு அடைவோம். நீங்கள் ஒரு கட்டளையை சொல்லுங்கள், நாங்கள் போய் அதை மக்களுக்கு சொல்கிறோம், அதை சொல்வதன் மூலமாக நாங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு அவங்க செய்கிறாங்க.
அமரஹும் பி அர்பைன், அப்போ ரசூல்லா அவங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் நாலு விஷயத்தை கட்டளையிட்டார்கள். அமரஹும் அவங்க கட்டளையிட்டார்கள், பி அர்பைன் நான்கு விஷயங்களை கட்டளையிட்டார்கள். வ நஹாஹும் அன் அர்பைன், நான்கு விஷயங்களை அவங்களுக்கு தடை செஞ்சாங்க. இந்த அப்போ இந்த நாளையும் நீங்கள் செய்யுங்க, இந்த நாளையும் செய்யாதீங்க என்று சொன்னார்கள். அப்போ நாலு விஷயம் என்ன தெரியுமான்னு கேட்டால் கட்டளையிட்ட நாலு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து விளக்குறாங்க. எப்படி? அமரஹும் பில் ஈமானி பில்லாஹி அஸவஜல்ல வஹதஹு, அல்லாவை மாத்திரம் நம்ப வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அமரஹும் கட்டளையிட்டார்கள், பில் ஈமானி பில்லாஹி அல்லாவை நம்ப வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அல்லான்னு சொன்னதுனால அஸ்ஸவஜல்லன்னு ஒரு துவா மாதிரி நம்ம செஞ்சுக்கிறோம்ல, ஒரு கண்ணியப்படுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற மாதிரி அல்லாவை சொல்லும்போது அஸ்ஸவஜல்ல, அல்லாஹ் கண்ணியமானவனாக ஆகிவிட்டான், உயர்ந்தவனாக ஆகிவிட்டான்னு ஒரு அல்லாஹ் கொஞ்சம் பாராட்டிக்கிறணும். அதுக்காக இந்த வார்த்தையை போட்டிருக்கிறாங்க. தொடர வாசிக்கும் போது அல் ஈமானி பில்லாஹி வஹதஹுண்டாலே போதும். அமரஹும் அவங்களுக்கு கட்டளையிட்டார்கள், பில் ஈமானி பில்லாஹி வஹதஹு, அல்லாவை மட்டும் நம்ப வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். தௌஹீதை பற்றி விளக்கியிருக்கிறாங்க. இதை வந்து நல்லா விளக்கியிருப்பாங்க, விரிவாக Bayan ஆக சொல்லியிருப்பாங்க. அவர் சாட்டை சுருக்கி அல்லாஹ் மட்டும் நம்ப வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரசூல்லா கால ரசூல்லா கேட்டார்கள், ஹல் ததுரூன, நீங்கள் அறிவீர்களா, மல் ஈமான் பில்லாஹி வஹதஹு, அல்லாவை மட்டும் நம்புறதுன்னா என்ன என்று உங்களுக்கு தெரியுமா கேட்குறாங்க. காலு அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அல்லாஹு ரசூலு ஆலம், அது அல்லாஹு ரசூலு தான் தெரியும், சொல்லித்தாங்க அப்படிங்கிறாங்க. கால அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அல்லாவை நம்புறதுன்னா சும்மா அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்கிறது மட்டும் கிடையாது, அல்லாவை நம்புறதுக்குள்ள அஞ்சு விஷயம் இருக்குங்கிறாங்க. கால ரசூல்லா சொல்கிறாங்க, அல்லாவை மட்டும் நம்புறதுன்னா என்ன தெரியுமா? ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை உறுதி கூறுதல், அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்று உறுதிமொழி அளித்தல். வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி, முகமது அல்லாஹ்வுடைய தூதர் என்று உறுதி அளித்தல். ஒ இகாமு சலாத்தி, தொழுகையை நிலைநாட்டுதல். ஒ ஈத்தாவு ஜகாத்தி, ஜகாத்தை கொடுத்தல். ஒ சவுமு ரமலான, ரமலானில் நோன்பு நோற்றல். ஒ தூத்தொல் ஹுமுச மினல் மகனமி, போரில் கிடைக்கிற பொருள்களிலிருந்து ஐந்தில் ஒரு பங்கை அரசாங்கத்துக்கு என்னிடத்துல வந்து செலுத்துதல். ஹுமுசுன்னு அஞ்சில் ஒன்று. போர்க்களத்தில் வந்து அவங்க ஏதாவது ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் பங்கிடக்கூடாது, போராளிகளுக்கு பங்கிட்டு கொடுக்கக்கூடாது. அஞ்சில் எண்பது பெர்சன்ட் அவங்க எடுத்துக்கலாம். இருபது பெர்சன்ட், அஞ்சில் ஒன்றுனா இருபது பெர்சன்ட், இருபது பெர்சன்ட்டை கொண்டு வந்து ரசூலாட்ட கொடுத்துடணும். அவங்க அரசாங்கத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு மற்ற வேலைக்கெல்லாம் வேணும். இதெல்லாம் தூத்துல் ஹுமுச மினல் மகனமி, யாரிடமா நீங்கள் போருக்கு போய் நீங்கள் கனிமத்து எதிரிகளுடைய பொருள்களை கைப்பற்றுறதுக்கு பேர் கனிமத்து. கனிமத்துங்கிறத வந்து மகனம் என்றும் சொல்வார்கள்.
அவர்கள் மகனமி கனிமத்தில் இருந்து ஐந்தில் ஒரு பகுதி நீங்கள் கொடுக்க வேண்டும். இது எல்லாம் சேர்ந்து ஒன்றுங்கிறாங்க. அதாவது அல்லாஹ் மட்டும் நம்புறதுன்னா இவ்வளவும் சேர்ந்ததுங்கிறாங்க. அப்போ ஒரு பயானே பண்ணியிருக்கிறாங்க அந்த மக்களுக்கு வந்து சும்மா ரெண்டு வார்த்தையை சொன்னால் போய் மக்களுக்கு விளக்க முடியுமா? அப்போ இஸ்லாத்தினுடைய ஏ டு செட் விளக்குற மாதிரி எல்லாத்தையும் ரசூல்லா அவங்களுக்கு Bayan பண்ணி அல்லாஹ் மட்டும் நம்பணும், அல்லாஹ் மட்டும் நம்பணும்னா அந்த அல்லாஹ் மட்டும் நம்புறது மட்டும் கிடையாது, ரசூல்லா என்னையும் நம்பணும், அது மட்டும் கிடையாது, தொழுவும் செய்யணும், அது மட்டும் கிடையாது, ஜக்காத்தும் கொடுக்கணும், அது மட்டும் கிடையாது, நோம்பும் வைக்கணும், அது மட்டும் கிடையாது, கனிமத்தில் அஞ்சல் ஒன்றா கொண்டாந்து கொடுக்கணும், இவ்வளவும் சேர்ந்து தான் அல்லாஹ்வை நம்புறதுங்கிறாங்க. மீதி ஒரு மூணு விஷயம் இருக்குது. நாலில் கட்டளையிட்டாங்கல்ல, அந்த நாலு கட்டளையில் ஒரு கட்டளை தான் விளக்குறார். மீதி மூணு கட்டளை விளக்கல, வேற ஒரு Hadees களையும் விளக்குற மாதிரி வரல. ஆனால் விரிவான முறையில் எல்லா சட்டத்தையும் சொல்லிக் கொடுக்கணும்ல. அடிக்கடி வர இயலாதுங்கிறாங்க. அடிக்கடி வர இயலாதுன்னா ஒரு எட்டு மாதம் கழித்து தான் இனிமேல் வருவாங்க, நாலு மாதம் கழித்து தான் வருவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த நாலு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு எல்லாத்தையும் தெளிவுபடுத்தணுமா இல்லையா? அப்போ நிறைய ஒரு Bayan பண்ணியிருக்கிறாங்க. மூ நாலு நாலு விஷயத்தை கட்டளையிட்டாங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு விஷயத்தை மட்டும்தான் விளக்குறார். மீதி மூணு விஷயம் என்னன்னு அவர் சொல்லலை. இந்த ஃபஸ்ட்டு விஷயத்தில் மூணு அடங்கி இருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க நகாகும் அவர்களுக்கு வந்து தடை செய்தார்கள். அணி துப்பாயி, துப்பானா வந்து சொரக்காய்க்கு சொல்கிறது. சொரக்காயிலிருந்து செய்கிற சொரை, அதாவது அந்த காலத்தில் மதுபானங்களை பயன்படுத்துவாங்கல்ல, மது தடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த மதுபானங்களை எதில் வச்சு ஊற்றி வச்சுருப்பாங்கன்னு கேட்டால் அது சுரை குடுக்கை, சுரக்காய் இருக்குல்ல, சுரக்காய், சுரக்காயை வந்து இப்போ காய் இந்த காய் முத்தி போனவுடனே அந்த செடியிலேருந்து சுரக்காய் வந்து கொடியாக கொடியிலேருந்து என்ன செய்ய மாட்டாங்க, பறிக்க மாட்டாங்க, அதிலே விட்டுருவாங்க. அதிலே அப்படி காஞ்சி அப்படி இது மாதிரி வந்துடுமா. அப்புறமேல அதை எடுத்து உள்ளே உள்ளதெல்லாம் குடஞ்சிட்டு அது வந்து ஒரு பாத்திரம் ஆயிரம். அப்புறமேலு சுர குடுக்கைன்றதுக்கு பேர். அப்போ அந்த சுர குடுக்கையில் தான் என்ன ஊற்றி வைப்பாங்கன்னா சாராயத்தெல்லாம் ஊற்றி வைப்பாங்க, மதுபானத்தையெல்லாம் அந்த காலத்தில். அந்த சுர குடுக்கனால எதுக்கு உள்ளது, அது மதுபானத்தை யூஸ் பண்ணுறதுக்கு உள்ள ஒரு பாத்திரம் அது. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா அந்த மதுபானத்தில் இந்த மக்கள் மீண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் போய்கிட்டு நம்ம வந்து அந்த மதுபான சொர கொடுக்க வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் பழையபடி அந்த பழக்கத்துறைக்கு அவங்க போயிடுவாங்கங்கிறதுனால இந்த சொர குடுக்கெல்லாம் உடைச்சி தள்ளிருங்கன்ட்டாங்க. உன் அகாகுமணி துப்பாய், சுரை குடுக்கையை விட்டு என்ன செஞ்சாங்க, வந்து அதை வந்து தடுத்தார்கள். அப்போ அந்த ரசூலா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சில கட்டளையில் போட்டு நாலு விஷயத்தை தடுத்தாங்கல்ல, தடுத்த விஷயத்தை மறுபடியும் விளக்குறார். என்ன விளக்குறாருன்னா, உன் அகாகும் அவர்களை தடுத்தார்கள், அணி துப்பாயி சுரை குடுக்கையை விட்டும் தடுத்த, அதாவது சுரை குடுக்கைங்கிற அந்த பாத்திரத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று மக்களுக்கு தடுக்கிறாங்க. ஒல் ஹன்தமி, ஹன்தம்னு சொன்னால் தம்பி போட்டியா, ரெக்கார்ட் போட்டியா, ரெக்கார்டிங் போட்டிருக்கா?
ரெக்கார்டிங்லான இருக்குது. சரி, அவன் நகாகும் அணி துப்பாய் சொரை குடுக்கையை விட்டும் தடுத்தார்கள். அப்புறம் வந்து ஒரு ஹந்தம், ஹந்தம்னா மண் ஜாடி, அதாவது அந்த மதுபானம் வைப்பதற்கு ஒரு ஸ்டைலாக ஒரு ஜாடி மாதிரி செஞ்சுருப்பாங்க, அதெல்லாம் இருந்தால் யூஸ் பண்ணாதியே அப்படின்ட்டாங்க. ஒல் முசஃபத்தி தார் பூசப்பட்ட, தார் பூசி வைப்பாங்க சாராயம் குடிக்கிறதுக்கு. என்ன செய்வாங்க, வெளியில் தார் பூசி வச்சாங்கன்னா அந்த நாள் பட கெட்டு போகாமல் இருக்கும்னு நினச்சி வச்சுருந்தாங்க போல இருக்கு. ஒல் முசஃபத்தி தார் பூசப்பட்டதை பயன்படுத்த சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த தார் பூசுறதுக்கு வந்து நக்கீருங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க, முக்கையருங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இதில் வந்து சில நேரத்தில் முசஃபத்துன்னு சொல்லியிருக்கிறாரு, சில நேரத்தில் நக்கீர்னு சொல்லியிருக்காரு, சில நேரத்தில் வந்து முக்கையர்னு சொல்லியிருக்கிறார். எல்லாம் ஒன்று தான். அறிவிப்பாளர் என்ன செய்கிறாருன்னா, தார் பூசப்பட்ட பாத்திரத்துக்கு மூணு சொல் இருக்குது. அவர் ஒரு சொல்ல ஒரு தடவை சொல்கிறாரு, இன்னொரு தடவை வந்து நக்கீருங்கிறாரு, இன்னொரு தடவை வந்து முக்கையருங்கிறாரு. எல்லாம் ஒரு அர்த்தம் தான். அப்போ மூணு மூணு விதமான பாத்திரங்கள், அதாவது பாத்திரத்துக்கு தாரை பூசி என்ன செய்வாங்க, பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. ஆனால் இது எல்லாமே எதுக்கு தடுத்தாங்கன்னு கேட்டால், இதுகளெல்லாம் வந்து மதுபானத்தை வைத்து கொள்வதற்கு பயன்பட்ட பாத்திரங்கள். அப்போ நகாகும் அந்த மக்களுக்கு தடுத்தார்கள். துப்பாய் சொரை குடுக்கையை விட்டும் தடுத்தார்கள், உள்ள ஹன்தமி மண் சாடிகளை விட்டும் தடுத்தார்கள், ஒல் முசஃபத்தி தார் பூசப்பட்ட பாத்திரத்தையும் தடுத்தார்கள். கால சோபா, சோபாங்கிற அறிவிப்பவர் சொல்கிறாரு, ருபமா கால நகீர், சில சமயத்தில் முசஃபத் என்பதற்கு பதிலாக நகீர் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். ஓர் ருபமா கால இன்னும் சில நேரம் சொல்லியிருக்கிறார் அல் முகையர், முகையர் என்றும் சொல்லியிருக்கிறாரு. எல்லாம் ஒன்று தான். முசஃபத்துங்கிறது தார் பூசப்பட்டது, அதுக்கு நகீருங்கிற வார்த்தையும் உண்டு, முகையருங்கிற வார்த்தையும் உண்டு. கருத்தை உள்வாங்கி கொண்டு என்ன செய்வார் அந்த அறிவிப்பாளர், ஒரு நேரத்தில் முசஃபத்தை தடுத்தார்கள் பாரு, ஒரு நேரத்தில் நக்கீர் தடுத்தார்கள் பாரு, ஒரு நேரத்தில் முகையர் தடுத்தார் பாரு, எல்லாம் ஒரே அர்த்தம் தான். கால ரசூல் அதெல்லாம் சொல்லி இப்படி சொன்னாங்க, இஹ்ஃபதுஹு, இதை நல்லா மனநமிட்டு கொள்ளுங்கள், நான் சொன்னதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். வஹ்பிரூஹு, இதனை நீங்கள் அறிவியுங்கள், மண் வராக்கும், உங்களுக்கு பின்னாடி உள்ள மக்களுக்கு போய் அறிவித்து விடுங்கள் என்று ரசூல்லா சொன்னார்கள்னு இந்த Hadees வருகிறது. இதில் தலைப்புக்குள்ளே எல்லாமே வந்துருச்சு. அதாவது மக்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அடுத்தவங்களுக்கு அறிவித்து விடுங்கள் என்று சொன்னது, ஆர்வமூட்டியது எல்லாமே அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு ஒரு Hadees ஐ கொண்டு வந்துட்டார். அப்போ இந்த கூட்டத்தாருக்கு பேர் தான் என்னதுன்னா அப்துல் கைஸ். இதில் கூடுதலாக ஒரு தகவலுக்கு தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், ரசூல்லா மதீனாவுக்கு வந்த பிறகு மதீனாவில் மட்டும்தான் ஜும்மா நடக்குது. வேறு எந்த பகுதியில் உள்ள மக்களும் ரசூல்லா பார்க்க வரவும் இல்லை, அங்கே இஸ்லாம் போகவும் இல்லை. முத முதல்ல வந்தது யாருன்னு கேட்டால் அந்த பஹ்ரைன் வாசிகள் தான், அப்துல் கைஸ் கூட்டம் தான். அது புகாரில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது Hadees இல் வரும். எப்படி வரும்னு கேட்டால், இன்ன அவ்வள ஜும்மாத்தின் ஜும்மியாத்து பாத ஜும்மாத்தின் ஃபி மஸ்ஜிதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி மஸ்ஜித் அப்துல் கைசி. அதாவது இன்ன அவ்வள ஜும்மாத்தின் ஜும்மியத், ஜும்மா நிகழ்த்தப்பட்ட முதல் ஜும்மா, பாத ஜும்மாத்தின் ஃபி மஸ்ஜித் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹுடைய மஸ்ஜிதில் நடந்த ஜும்மாவுக்கு அப்புறம் நடந்த முதல் ஜும்மா ஃபி மஸ்ஜித் அப்துல் கைசி, அப்துல் கைஸுடைய மஸ்ஜிதெலாம் நடந்தது. அது எங்கே இருந்ததுன்னா பி ஜுவாசா மினல் பஹ்ரைனி, பஹ்ரைனில் உள்ள ஜுவாசாங்கிற ஒரு ஏரியாவில் இவங்க குடியிருக்கிறாங்க. ரசூலாட்ட கற்று ரசூலாட்ட கற்றுக்கிட்டு போய் இவங்க ஜும்மா நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு ஜும்மா தான் இஸ்லாத்தில் வந்து மதீனாவுக்கு வெளியே ஒரு ஜும்மா நடக்குமா இருந்தால் ஃபஸ்ட் நடந்த மாதிரி என்னது, இந்த அப்துல் கைஸ்டே ஜும்மா தான். அப்போ இவங்க ஆரம்ப காலத்துடைய இஸ்லாமிய சமுதாயம் என்பதை என்ன செய்கிறோம், இதிலிருந்து விளங்கி கொள்கிறோம் இந்த Hadees இல் இருந்து. அடுத்ததாக எண்பத்தி ஏழு முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சா? எண்பத்தி எட்டாவது Hadees இதே சம்பந்தமான விஷயம் தான் இன்ஷா அல்லாஹ். அதை வந்து சரி எண்பத் எண்பத்தெட்டாவது Hadees ஐ பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.